மலை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளின் வரலாறாகும். திருப்பரங்குன்றம் கோவில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் முதலானது என்பது உலகமறிந்த விஷயமாகும். ஆனால் அதன் வரலாறு முருகன் வழிபாட்டிற்கு முன்னரே சிவ வழிபாட்டில் தொடங்கியது. திருப்பரங்குன்றம் மலையானது சத்தியகிரி, அதாவது சத்தியம் நிறைந்த மலை என்ற பெயருடன் சுயம்பு லிங்கமாக தோன்றியவர். திருப்பரங்குன்றம் ஒரு முதன்மையான சிவத்தலமாகும். இன்றும் மூலவர் சத்தியகிரீஸ்வரர் என்ற பெயருடன் சிவலிங்கமாகவே குடவரையின் மையத்தில் அருள்பாலிக்கிறார். சங்ககாலத்தில் திருப்பரங்குன்றம் சிறப்பு பெற்றிருந்த திருத்தலத்தில் ஒன்றாகும். நக்கீரர் போன்ற சங்ககால புலவர்கள் முருகனை இங்கு வணங்கி பாடியுள்ளனர். நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படையின் முதல் பாடலே திருப்பரங்குன்றத்தை பற்றியது. மலையடிவாரத்தில் உள்ள திருப்பரங்குன்றம் கோவில் கிபி 8ஆம் நூற்றாண்டில் பல்லவ பேரரசர்கள் மற்றும் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட குடைவரை கோயிலாகும். ஒரே குடைவரையில் சிவன், விஷ்ணு, துர்க்கை, விநாயகர் மற்றும் முருகன் ஆகிய 5 தெய்வங்களும் அமைக்கப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டுள்ளன. திருப்பரங்குன்ற தல வரலாற்றின்படி சூரபத்மனுடன் நடந்த போரில் வெற்றி பெற்ற முருகன் சிவபெருமான் மற்றும் திருமாலின் ஆணைப்படி தேவர்களின் தலைவனான இந்திரன் மகள் தெய்வயானையை இத்தலத்திலேயே மணமுடித்தவர். இங்குள்ள முருகன் போர்க்குளத்தில் இல்லாமல் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். இது அவருக்கு மட்டுமேயான தனிப்பட்ட சிறப்பாகும். சைவ சமய குரவர்களான திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகியோர் இத்தலத்தை புகழ்ந்து பாடியுள்ளனர். கிபி 17ஆம் நூற்றாண்டில் மதுரை நாயக்கர் மன்னர்களான திருமலை நாயக்கர் மற்றும் வீரப்ப நாயக்கர் ஆகியோர் கோயிலுக்கு முன்னுள்ள மகா மண்டபம், ஆஸ்தான மண்டபம், கொடிமரம் போன்ற பகுதிகளை விரிவுபடுத்தி இன்றுள்ள பிரம்மாண்டமான வடிவத்திற்கு காரணமாக இருந்துள்ளனர். திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்கா கிபி 14ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் டெல்லியிலிருந்து ஆட்சி செய்த சுல்தான்களின் ஆதிக்கத்தின் கீழ் ஆட்சி புரிந்த அலாவுதீன் சிக்கந்தர் சாவின் சமாதியாகும். மதுரையில் இஸ்லாமிய ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவர வடக்கிலிருந்து விஜயநகர பேரரசின் இளவரசர் குமார கம்பணன் படைகளோடு வந்து போரிட்டு கொலை செய்யப்பட்டார். போரில் கொல்லப்பட்ட இந்த சுல்தான் சிக்கந்தர் பாதுஷாவின் உடல் திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய நினைவிடமே காலப்போக்கில் இஸ்லாமிய வழிபாட்டு தலமான தர்காவாக உருவாகியது. திருப்பரங்குன்றம் மலையானது சிவலிங்க வடிவம் கொண்டது. பரம்பொருளான சிவபெருமானே குன்றின் உருவில் காட்சியளிக்கிறார். திருவண்ணாமலையைப் போலவே மலையின் உச்சியில் தீபம் ஏற்றுவது சிவலிங்க வடிவமான மலையின் முடி மீது, அதாவது சிவனின் திருமுடி மீது ஒளி வடிவில் சிவபெருமானை வணங்குவதை குறிக்கிறது. கார்த்திகை மாதம், குறிப்பாக திரு கார்த்திகை தீப திருநாளில் சிவபெருமான் அக்னி பிளம்பாக, அதாவது ஒளியின் வடிவமாக காட்சியளித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த அக்னி பிளம்பின் நினைவாகவே மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. முருகனின் ஆறுபடை வீடுகளிலே இந்த மலை மிக முக்கியமானது என்பதால் இங்கு முருகனை சிவபெருமானின் அம்சமாக ஒளியின் வடிவத்தில் வணங்கப்படுகிறது. மலையின் உச்சியில் சிக்கந்தர் பாதுஷா தர்காவிலிருந்து சுமார் 50 மீட்டர் தொலைவில் தீபத்தூண் என்று அழைக்கப்படும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பல ஆண்டுகளாக தீபம் ஏற்றப்பட்டு வந்துள்ளது. இதுவே பாரம்பரியமாக தீபம் ஏற்றப்படும் இடமாகும். கடந்த சில ஆண்டுகளாக மலை உச்சியில் உள்ள உச்சிப்பிள்ளையார் கோவில் அருகில் தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. இந்து மக்கள் பாரம்பரிய தீபத்தூணிலேயே தீபம் ஏற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி மதுரை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதிமன்றமும் தீபத்தூணில் தீபம் ஏற்ற உத்தரவிட்ட போதிலும் நடைமுறைப்படுத்தப்படாமல் கோர்ட் உத்தரவையும் மதிக்காமல் தமிழக அரசு இழுபறி செய்து வருகிறது. திருப்பரங்குன்றம் மலையின் மீது ஏற்றப்படும் தீபம் மதுரை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு புனிதமான ஒளியாகவும் இறைவனின் அடையாளமாகவும் விளங்குகிறது. இது தமிழ்நாட்டின் முக்கிய சமய பண்பாட்டு விழாக்களில் ஒன்றாகும். தமிழக அரசு யாரை திருப்திப்படுத்துவதற்காக இவ்வாறு செயல்படுகிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள் இந்து மக்களே. ஓம் சரவணபவாய, ஓம் சரவணபவாய, ஓம்.